பிரியமானவர்களே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் நான் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? இந்த நாளிலும் தேவனாகிய கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற ஒரு வார்த்தை என்னவென்றால், மத்தேயு எழுதின சுவிசேஷம் 10ஆம் அதிகாரத்தினுடைய 42ஆம் வசனம், சீஷன் என்னும் நாமத்தின் நிமித்தம் இந்த சிறியரில் ஒருவனுக்கு ஒரு கலசம் தண்ணீர் மாத்திரம் குடிக்க கொடுக்கிறவனும் தன் பலனை அடையாமற் போகான் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். எனக்கன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த இடத்திலே ஆண்டவர் சொல்லுகிற ஒரு காரியத்தை பார்க்கும்போது, சீஷன் என்னும் நாமத்தில் இந்த சிறியரில் ஒருவருக்கு ஒரு கலசம் தண்ணீர் மாத்திரம் குடிக்க கொடுத்தாலும் அதற்கான பலனை அவர்கள் அனுபவியாமல் போவார்கள். இந்த இடத்திலே நாம் சொல்லுகிற ஒரு காரியம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, சீஷர்களை ஆண்டவர் பலப்படுத்தும்படியாக சீஷர்களுக்கு உண்டான காரியத்தை ஆண்டவர் சொல்லும் போது அந்த இடத்துல சொல்லுகிற காரியம், தேவனுடைய சீஷர்களுக்கு ஆண்டவர் சில கிருபைகளை கொடுத்திருக்கிறார். அது யாரா வேணாலும் இருக்கட்டும், தேவனுடைய சீஷர்களாக நிற்கிறவர்களுக்கு ஆண்டவர் அதிகாரத்தை கொடுக்கிறார். என்ன அப்படின்னா, அவர்களை தாங்குகிற பொழுது, சீஷர்களை தாங்குகிற பொழுது ஆண்டவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, அதற்கான பலனை யார் அதை கொடுக்குறாங்களோ கொடுக்கிறவங்களுக்கு அந்த ஆசீர்வாதத்தை தேவன் கொடுப்பாராம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறபடி சீஷர்களா நீங்க உங்களை ஏற்றுக்கொண்டு ஒரு கலசம் தண்ணீரை, உங்களுக்கு எங்ககிட்ட ஒண்ணுமே இல்லை, இந்த தண்ணீராவது நீங்க குடிச்சிட்டு போங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கு கொடுத்தாங்கன்னாலும் ஆண்டவர் அதையும் கணக்குல வச்சுக்கிட்டு என்ன பண்ணுவார் அப்படின்னா, அதற்கேற்றபடி அந்த தண்ணீரை யார் கொடுத்தாங்களோ அவர்களை தேவன் ஆசீர்வதிப்பாராம். இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கும் தேவனுடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் செய்ய வேண்டிய ஒரு மிக முக்கியமான காரியம், ஆண்டவருடைய சீஷர்களுக்கு நாம நம்மை கொண்டு, ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற திராணியை கொண்டு, நமக்கு கொடுத்திருக்கிற ஆசீர்வாதத்தை கொண்டு நாம் அவர்களை ஸ்திரப்படுத்த வேண்டியது அவசியமாக இருக்கிறது. ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளையும் கண்டிப்பாக இதை செய்யப்பட வேண்டும். ஏன்னா அதுக்கான பலன் நீங்க நிச்சயமா உங்க வாழ்க்கையில பார்ப்பீங்க. இதெல்லாம் வேற பண்ணணுமா, இதெல்லாம் வேற செய்யணுமா அப்படின்னா, இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிற காரியத்தை பார்க்கும்போது, இயேசு கிறிஸ்துவினுடைய சீஷர்களாக நிற்கிற தேவனுடைய பிள்ளைகள், கர்த்தருடைய சீஷராக நிற்கிறவர்கள், கர்த்தருடைய ஊழியக்காரர்களாக இருக்கட்டும், ஆண்டவருடைய சீஷர்களாக நிற்கிற ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளையும் நாம தாங்க வேண்டியது அவசியமாக. அதுலயும் ஆரம்ப ஸ்டேஜில் நிற்கக்கூடிய தேவனுடைய பிள்ளைகளை நீங்கள் அதிகப்படியாக ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்திருக்கிற ஆசீர்வாதத்துல, ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்திருக்கிற நன்மையில நீங்கள் அவர்களை தாங்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. ஏன்னா ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற ஆசீர்வாதம் ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறது, அவர் நம்முடைய போட வைத்து நம்ம வேலை செய்ய வைத்து நமக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிற ஆசீர்வாதம் என்பது அதுல ஒரு பகுதி வந்து எப்பயுமே ஆண்டவருக்கு நாம கொடுக்கும்போது நம்ம நினைக்கலாம் கால்குலேட்டிவா இருக்கிற ஆட்களுக்கு இதை கொண்டு போய் நம்ம கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு அந்த ஆசீர்வாதம் திரும்ப நம்ம தானே கஷ்டப்பட வேண்டிய நிலைமை வரும் அப்படிங்கிறபடியெல்லாம் யோசிக்கிற மக்கள் உண்டு. ஆண்டவர் சொல்லுகிற ஒரு காரியத்தை பார்த்தீங்க அப்படின்னா, நீங்க அவங்களுக்கு நீங்க கொடுக்கும்போது அதற்கான பலனை ஆண்டவர் உங்களுக்கு கொடுப்பார். ஏன்னா இன்றைக்கு அநேக தேவ பிள்ளைகளுக்குள்ள இருக்கிற ஒரு காரியம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நமக்கு ஆண்டவர் கொடுக்கிற ஆசீர்வாதம், நம்ம உழைத்து நம்ம சம்பாதித்து நமக்கு கொடுக்கக்கூடிய அத்தனை ஆசீர்வாதங்கள் எல்லாமே நம்முடைய கைக்கு நம்ம மாத்திரமே வைத்துக் கொள்ளுவோமானால் நிச்சயமாக ஆண்டவர் ஒரு இடத்துல நம்ம கிட்ட கணக்கு கேட்பார். ஏன்னா நமக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிற ஆசீர்வாதத்தை வைத்து நாம தேவனுடைய பிள்ளைகளை, தேவனுடைய சீஷர்களாக நிற்கிறவர்களை நாம் தாங்க வேண்டும். அதுதான் குடும்பத்துக்கு ஆசீர்வாதம், அதுதான் சந்ததிகளுக்கு ஆசீர்வாதம். நீங்க ஆண்டவருடைய உண்மையாய் தேவ சமூகத்தில் நின்று கொண்டிருக்கிற சீஷர்களாய் இருக்கிறவர்களை நாம் ஒவ்வொருவரும் தாங்க வேண்டும் என்பது தேவன் எதிர்பார்க்கிற ஒன்று. அதை தான் இங்க சொல்றார், ஒரு சிறு கலசம் தண்ணீர் கொடுத்தீங்கன்னாலும் அதற்கான பலனை நீங்கள் அனுபவியாமல் போக மாட்டீர்கள். அதுக்கான பலனை நிச்சயமாய் நீங்கள் பெற்றுக்கொள்ளுவீர்கள். ஏன்னா நிறைய பேருடைய வாழ்க்கையில வந்து அநேக ஊழியர்களை நாங்க தாங்கினோம், அநேக ஊழியர்களை நாங்கள் போஷித்தோம், இன்றைக்கு எங்களுடைய குடும்பத்தை தேவன் வாழ வைத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி சாட்சி சொன்னவர்கள் அநேகர் உண்டு. நம்ம எவ்வளவுதான் குறைந்தபட்சம் தான் எங்களுக்கு வருமானங்கள் இருக்கிறது, குறைந்தபட்சம் தான் காரியங்கள் இருக்குது அப்படின்னாலும், நீங்க எவ்வளவு உற்சாகமாய் ஆண்டவருடைய ஊழியங்களை, ஆண்டவருடைய சீஷர்களாய் நிற்கிறவர்களை நீங்க தாங்குறீங்களோ அது உங்கள் சந்ததிக்கு ஒரு ஆசீர்வாதமாக இருக்கும். அதுதான் நீங்க அடுத்த கட்டம் உங்க சந்ததிகளுக்கு நீங்க சேர்த்து வைக்கக்கூடிய ஒரு பிரதானமான ஆசீர்வாதம். நீங்க விதைச்சிங்க அப்படின்னா ஒரு இக்கட்டான சூழ்நிலையில ஆண்டவர் உங்களை தேவைகளை சந்திக்கிற விதம் ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். அதை உங்க வாழ்க்கையில நீங்க நிச்சயமாய் பார்க்க முடியும். எனவே இன்றைக்கு ஆண்டவருடைய சமூகத்துல சொல்ல போற, ஆண்டவரே உம்முடைய சீஷர்களுக்கு நான் தாங்குகிறதற்கு நான் ஒப்பு கொடுக்கிறேன், உம்முடைய சீஷர்களை பலப்படுத்துகிறதற்கு நான் என்னை ஒப்புக் கொடுக்கிறேன், உம்முடைய சீஷர்களை நான் போஷிக்கிறதற்கு எனக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிற வருமானத்துல, எனக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிற ஆசீர்வாதத்துல உம்முடைய சீஷர்களை நான் தாங்குறேன்னு சொல்லி ஆண்டவருடைய சமூகத்துல ஒப்பு கொடுக்கிறதுக்கு இன்றைக்கு ஆண்டவர் நம்மை அழைக்கிறார். ஒப்பு கொடுக்குறீங்களா? தகப்பனே, உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். நீர் சொன்ன வார்த்தையின்படியே ஆண்டவரே, இந்த சிறியரில் ஒருவருக்கு ஒரு கலசம் தண்ணீர் கொடுத்தாலும் அதற்குடைய பலனை அவர்கள் அனுபவியாமற் போவார்கள் என்று சொன்ன வார்த்தையின்படி ஆண்டவரே, அந்த பிள்ளைகள் இனி உம்முடைய சீஷர்களை தாங்கவும் போஷிக்கவும் அவர்களை பலப்படுத்தவுமாய் உம்முடைய பிள்ளைகள் இந்த நாளிலே உங்க சமூகத்துல ஒப்பு கொடுக்கிறாங்க. அந்த பிள்ளைகளை நீர் பலப்படுத்துவீராக. அது நிமித்தம் அவர்களுக்கு வேண்டிய தேவைகளை, சகாயங்களை கர்த்தர் சந்தித்து அந்த பிள்ளைகளை நீர் அற்புத விதமாய் நடத்த போகிற தயவுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். ஆளுகை செய்யுங்க, வழி நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you.